Hi N P friends எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, போன வீடியோல சொல்லியிருப்போம் ரத்னகிரியில் போயிட்டு vlog எடுக்க போறோம்னு.
எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel.
இப்போ அதுதான் போயிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு கடையெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு என்னென்னலாம் வாங்குறோம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரத்னகிரி உள்ள வந்துட்டோம்.
ஆ நீ சொல்றது எனக்கே கேட்கலாம், அவங்க அப்படியே ரொம்ப நல்லா
பரவாயில்ல, கேட்காம
வரைக்கும் தான் அந்த சவுண்ட் வரும்.
ஒரு நாயெல்லாம் சுத்துது. ரெண்டு நாய் கீழே சுத்துது, ரெண்டு நாய் வண்டியில சுத்துது.
Emotional damage.
நம்மள நம்ம கலாய்ச்சிக்கலாம், மத்தவங்கள தான் நம்ம மத்தவங்க தான் நம்மள கலாய்க்க விடக்கூடாது.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
பிரீத்தி ஏன் தெரியுமா அந்த சைடு போனா? அது எனக்கு மட்டும் தான் தெரியும்.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இந்த சைடு போனாதான் டவுனா இருக்குமா, வண்டி ஸ்டாப் பண்ணிடுவா, அப்படியே வண்டி போயினே இருக்கும், பெட்ரோல் சேவ் பண்ணுவா. தான் தெரியும். பாருங்க வண்டி ஆஃப்ல தான் இருக்கு.
சரி சரி, விட்டுரு விட்டுரு விட்டுரு.
இப்பதான் ஆன் பண்றான்.
இல்ல
நான் ஆன் கூட பண்ணலையா நினைக்கிறேன். இப்ப தவிர இப்பதான் ரைட்டு.
அது பாரு, அது பாரு, நீ இருக்க பாரு, நீ இருக்க பாரு, அங்க பாரு.
இதுதான் பிரீத்தி நடந்து
வர்ற பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
வந்துன்னு இருக்கா.
ஆ இல்ல, அவ அவ
என்ன அது கலர் கலர்ல லைட் எரியுதுன்னா அதுதான் குளம். நம்ம அன்னைக்கு வந்தோம்ல அந்த குளம் தான்.
அன்னைக்கு இல்ல, ரெண்டு மூணு வீடியோ அதான் போடும். இப்படியே விடலாமா வண்டியா?
இது உள்ளதான் இப்ப போக போறோம்.
பைக் இப்படியே பார்க் பண்ணலாமா?
ஏன்னா நைட்ல நாங்களே வந்தது இல்லையா.
பைக் இப்படியே பார்க் பண்ணிட்டு போலாமா?
ஆ பண்ணலாம் வா.
A few moments later.
உள்ளதான் போயிட்டு இருக்கோம்.
உள்ள போய் சுத்திட்டு அதுக்கப்புறமா கடைக்கெல்லாம் போலாம்.
எங்க நம்ம போறோம்?
எங்க நாம போறோம்? எங்க நாம போறோம்?
குளம் பாக்குறதுக்கு எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காது ரத்னகிரி குளம்.
வேற இடத்துக்கு போறது இல்ல, அதனால இப்படிதான் சொல்லி ஆகணும், வேற வழி இல்ல.
ஏய் எவ்வளோ பேர் எவ்வளோ நாட்டுல இருந்தெல்லாம் நம்ம ஊருக்கு வந்து போறாங்க.
பாக்குறீங்களா? பாக்கல, இதுல அழகா தெரியுது. ஆனா இன்னும் குவாலிட்டி போன் இருந்தா நல்லா இருக்கும்.
அப்ப என் ஃபோன் கொடு.
வேற போன் இல்லாதா?
ஃபோன்
வா
நான் பவுடர்
இங்க பாரு, நான் ஒரு போட்டோகிராஃபர் தெரியல இருந்துச்சு. வா மேடம், இப்படி நான் போய் வாங்கின்னு வரேன் உங்ககிட்ட.
பைத்தியங்க,
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு நீ.
பைத்தியம். அவ பைத்தியம் நான் அப்பப்போ நிரூபிக்கிறான்.
ஆமா, வா, அங்க போயிட்டு காட்டலாம். இங்க எல்லாரும் இருக்காங்க, அதனால ஷையா இருக்கு பேசுறதுக்கு.
ஆஹா,
ஆ
இந்த மேடம் மாஸ்க் கழட்ட மாட்டாங்க. வண்டியில வந்தோம்ல, அதனால கால் வலி.
ஃபோட்டோ ஷூட்கான பெஸ்ட் பிளேஸ் இது. நம்மளும் எடுக்கலாம் எடுக்கலாம்னு சொ நாங்களும் எடுக்கலாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னும் எடுக்காம இருக்க. மேடம் போலாம் வா, போய் சுத்தி காட்டு.
எப்போ வச்சிரும் காட்டின தேத்தன வாட்டி காட்டு.
இங்க இப்படி வச்சுட்டு அப்புறம் ஷார்ட்ஸ் போட்டுற வேண்டியதுதான். எப்படி எப்படா
ஏய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
ஃபுல் வியூ காட்டுறேன், எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. புரியுதா? நைஸ். இங்க பாத்தீங்களா முருகருடைய வேல் இருக்கு.
அதுவே தெரியல இவளுக்கு, அது சொல்றேன்.
குரங்கு நான் அப்பப்ப நிரூபிக்குவது. இது கூட சேர்ந்து நானும் போவேன். யாருன்னா பார்த்தா திட்ட போறாங்க, எனக்கு தெரியாது.
நன்றிடா.
ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறீங்க? பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
ஆ
இறங்கிட்டா பாரு ஜோதி.
இறங்கிட்டானா யாருன்னா பார்த்தா திட்டுவாங்க. இந்த மாதிரி உடைக்கிறானா?
எனக்கு நடந்து வர்றதுக்கு வழியே இல்லையா?
ஆ
யாருமே இல்லை, அதனால தான் நடந்து வந்துட்டு இருக்காங்க. யாருன்னா திட்டினாங்கன்னா அப்படியே குதிச்சு.
குதிச்சுட்டான் பாருங்க. மேல ரத்னகிரி கோவில், அது பிளர் ஆகுது. ஆ கோவில் அது வந்து இது குளம், மேல கோவில் கீழே குளம். பார்க்காதவங்க யாருன்னா இருந்தா மறக்காம வந்து விசிட் பண்ணிட்டு என் வீடியோ பார்த்துட்டு போனா வந்து என் வீடியோல கமெண்ட்ல சொல்லுங்க. பாட்டிமா உட்காந்துட்டாங்க, நடந்து நடந்து டயர்டாயி.
உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ.
பாரு, எதனா ஒண்ணு புடிச்சு நோண்டிட்டு அது வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதா வேலை மேடம்க்கு.
என்ன மாதிரியே ஒண்ணு.
ஐயோ அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது எவ்வளவு கியூட்டா இருக்கு.
நானும்
எல்லாரும் வாக்கிங் போயிட்டு இருக்காங்க.
வா, நம்மளும் போலாம். ஃபர்ஸ்ட் யார் போய் அங்க தொடுறாங்க பாக்கலாமா?
எங்க ஆவா ரெடி ஸ்டார்ட்.
இதோ அந்த கல் இங்க தொடக்கூடாது. அப்ப அந்த கல் யார்?
இரு எனக்கு நீ போயிட்ட, அதெல்லாம் நீ சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே போயிட்ட.
தேவையா எனக்கு இந்த வேண்டாத வேதனை?
நான் கணக்குல ஏத்துக்க மாட்டேன், எனக்கு தெரியாது.
நீ அந்த மாதிரி தான் பண்ண, சீட்டிங் பண்ண, cheating cheating cheating.
நோ no No no, நான் தான் வின்னர்.
பொய்யா மாத்திரம்.
ஆளை போய் சொல்லப்பா,
பொய் சொல்ல போறேன், பொய் பொய் சொல்லாதடி.
போய் சொல்ல போய் சொல்ல போறியா? நீ பொய்க்காரி பொய்க்காரி பொய்க்காரி, நீ தான் பொய்க்காரி, பொய் பொய்யா சொல்லுவா.
நான் மெய்க்காரி, நீ பொய்க்காரி.
ஏன் இங்க இருந்து காட்டலாமா? மேல இருங்க, இங்க இருந்து கொஞ்சம் கிளியரா தெரியுற மாதிரி இருக்கு, காட்டுறேன்.
முருகா, முத்து குமரா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, வடிவேலா, என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து.
ஓகே, அவ்வளோதான். உள்ள எல்லாமே சுற்றி காட்டி முடிச்சாச்சு. ஆனால் ஆல்ரெடி நிறைய காட்டியிருக்கோம், அதனால சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் மட்டும் தான் இருக்கும்.
நாங்க சுத்தி பார்த்தோம்.
இப்போ வந்து உள்ள பார்த்துட்டோம்ல, இப்போ வெளியே போய் கடையெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகே,
போன வாட்டி வந்தாலும் அதே மாதிரி இது சீசன் டைம் இப்போ. பைத்தியக்காரி
போலாம்.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போ.
இந்த மாஸ்க் வாங்கி போட்டுக்கோ.
மென்டல் மாதிரி தான் நீ கேட்ப. ஏன்னா உருப்புற மாதிரி ஏன்னா கேளு, நான் வாங்கி தரேன்.
உருப்புற மாதிரி பால் வாங்கி தாவா.
உருப்புற மாதிரி நம்ம போண்டா பஜ்ஜி சாப்பிடலாமா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஆ
நான் சாப்பிட்றதுலே இரு, நீ விளையாடுறதுலே இரு.
இல்லை, அங்கேயே இருக்குது வா. புரியுது. நான் வீடியோ இது என்ன பார்க்குறீங்க மேடம்? மேடம்
நான் இதுல கொஞ்சம் சின்ன சைஸ் இருக்கு. ஒரு கால் காணோம் அதுக்கு.
இதே அழகா தான் இருக்கு. அது அதை விட
ஏய் கலர் கிரீன் கலர் என்ன?
வாங்குறியா? அப்ப போகலாம் வா. வாங்குறதும் இல்லை, ஆனால் சும்மா வந்து நின்று பார்த்துன்னு இருப்பல வேடிக்கை வேடிக்கை. என்னுடைய ஐட்டம்ஸ் வந்தாச்சு. போயிட்டானே அப்படியே.
இது வாங்கிக்கிறியா? அப்புறம் கையில கொடுத்து.
என்னது ஸ்ப்ரிங்கா? ஸ்ப்ரிங் நான் என்ன குழந்தையா ஸ்ப்ரிங் வச்சு விளையாடுறதுக்கு?
இப்போ நீ இதெல்லாம் கேட்டுக்கிறியா?
அதெல்லாம் குழந்தைங்கள பெரியவங்க ஆடுறது தெரியும்ல.
அப்ப நீ
ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே சரியா வீடியோ எடுக்க முடியல, ஆனால் ஒரே சவுண்டு.
இருட்டா இருக்கு, அதுவும் இல்லாம சரியா தெரியல ஃபேஸ், அதனால வீடியோ எடுக்கல எதுவுமே சரியா.
ஆமாம், ம் அது இல்லாத நாங்கள் கொஞ்சம் தான் வாங்கினோம், இதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி வந்துட்டோம். என்ன நல்லா வாங்கினா எடுத்துக்காட்டு, ஒன்றும் எடுத்து காட்டுங்க.
ஃபர்ஸ்ட் வாங்கினது வந்து இந்த ரெண்டு கிளிப்பு தான் வாங்கினோம்.
ம்
சரி, அப்புறமா இந்த கிளிப்பு வாங்கினோம்.
எனக்கு ஒன்று வாங்கினேன். எப்படி நான் மாட்டுறேன்? எப்படி நான் இப்படிதான் போட்டுன்னு இருப்பேன். நல்லா இருக்கா?
அவன் ஒரு பைத்தியம் இல்லை, அதனால.
ஆமாம், தலையெல்லாம் கொஞ்சம் கேவலமாக இருக்கும், அதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்க.
அப்புறம் நான் கம்பல் வாங்கினோம், அப்புறம் வளையல் வாங்கினோம்.
கிச்சன் கம்பல் யாருக்கெல்லாம் ஜிமிக்கி கம்பல் ரொம்ப பிடிக்கும்?
இந்த ஊ ஐட்டம்
இது இன்னொன்று வந்து எஸ், எது நல்லா இருக்கு?
அது பிரீத்தி கம்பல், இது என் கம்பல். நீங்களே சொல்லுங்க.
ம்
ரெண்டுமே நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
அப்புறம் ஆமாம், கேமரா வாங்கியிருக்கேன், என்னுடைய ஃபேவரட். ஆனால் வேற மாதிரி பார்த்தா இல்லை, இதுதான் கிடைச்சது. சரி ஓகே, கிடைச்ச வரையும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு.
அப்புறம் கிளிப்பு வாங்கணும்.
ஃபைனலாக
இதுக்கு தான் நான் உனக்கு வாங்கி தர மாட்டேன் சொன்னேன்.
பாம்பு பயப்படுறா நல்லா வேற
தொடவே ஒரு மாதிரி இருக்கு. என்ன நான் வாங்கியிருக்கா பாருங்க. அப்புறம் வேற என்ன வாங்கணும்?
எப்படி? ஆ
ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
அப்புறம் அந்த பில்லோ.
எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. கண்டிப்பா இதுதான் நல்லா இருக்கும்.
ம் அவ்வளோ நேரம் போயிட்டு இவ்வளோதான் வாங்கணும், இவ்வளோதான் வாங்கணும், டைம் இல்லை.
அப்புறம் லாஸ்டா பானிபூரி சாப்பிட்டு வந்தாச்சு.
எஸ்,
அப்புறம் இது அப்புறம் கீச்சைன்.
இதெல்லாம் மட்டும்தான் இன்னைக்கு வாங்கியிருக்கோம். கம்மியான பர்ச்சேஸ் தான் பண்ணியிருக்கோம். இதுக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு ஒரு ஒரு கடையாக பார்த்து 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 வாங்குறதுக்கு.
ம்
ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான்.
டயர்ட் ஆயிட்டோம்.
நம்ம ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க மேடம். ரொம்ப அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணல, அதனால
ஏன்னா அதிகமாக வாங்கலான்னா எல்லா கடையும் போய் போய் சுற்றி பார்த்ததுல டயர்ட் ஆயிட்டோம்.
ஆமாம் வீடியோவில் காட்ட முடியல, பரவாயில்ல. நெக்ஸ்ட் வீடியோ வந்து வரும், எப்போ வருமோ அப்போ பாருங்க. ஓகே, மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.
கிளிக் பண்ணிடு.
Okay, bye, tata.
Bye, good night Nivi.
நான் தான் உங்கள் பிரீத்தி, இவங்க
Good night sir.
good night, good night, tata.